இது 2017 மாடலு டாடா ஏஸ் ஹெச்டியில், அது மதுரை நம்பர் 59, ரெண்டே ஓனர், 14 மாடலில். டாடா ஏஸ் கோல்டு 2018 மாடல், BS4ல இன்ஜின் வச்ச இந்த வண்டி ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த 18 மாதிரியே தான் இதுவும் 18 தான், பியூர் 18. ஆனால் Ace HD face lift type. Previous வீடியோக்குரிய link இந்த கார்னரில் தெரியும். அந்த இதில் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இதோட ஃபுல் வீடியோ நீங்கள். தோஸ்த் வண்டியில் 2014ல் நம்ம ஸ்டார்டிங் ஆகுது. TN 31 Cuddalore நம்பரில் 2014 மாடல் நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் 16க்கு கீழே நம்மகிட்ட இல்லாதப்ப கால் பண்ணி இருக்கா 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 இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு. லா லா லே லா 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 லா.
ஆனால் நம்மகிட்ட அப்போ வண்டி இல்லை. ஆனால் இப்போ அவங்களுக்காகவே நம்ம பொதுவாக சஸ்பென்சர் வண்டி எடுக்க மாட்டோம். ஏன்னா சில நிறைய பேர் லோடுக்கு செட் ஆகாது. இந்த வண்டி எப்படின்னா இதோட ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இது வந்து ஓட்டுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக முன்னாடி சாக் அப்சரு, பட்டக்கட்டு கிடையாது, வரப்பா இருக்காது பாடி. அதனால கேபினும் பாடியும் சேர்ந்து அந்த குலுங்குறப்ப உங்களுக்கு ஓட்டுறப்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் மேடு பள்ளத்தில் ஓட்டுறதுக்கு. அது போக பட்ஜெட்டும் கம்மியாகும். இது அதோட ப்ளஸ் பாயிண்ட். இதே இது மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சஸ்பென்சர். அதே சஸ்பென்சர்னால தான் மைனஸ். லோடு நீங்கள் ஒரு 3 டன் வரைக்கும் ஓகே, 3 டன்னுக்கு மேலே ஏற்றுறப்போ வந்து பட்டக்கட்டு இல்லாதனால கேபின் வந்து டயரோட கேப் வந்து கம்மியாக இருக்கனால ஃபுல்லாக அமுங்கிரும். இது வந்து ஏற்கனவே ஃபுல் வீடியோ இதுக்கு போட்டிருக்கேன். இந்த லிங்க் தான், போய் தெளிவாக பார்த்துக்கோங்க. எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில். இந்த வண்டி வந்து எஃப்சி இன்சூரன்ஸும் முடிஞ்சு உங்களுக்கு ஒரு வருஷம் லைஃப் பண்ணி கொடுத்துருவோம். ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர், நீங்கள் வாங்கினீங்கன்னா 3வது ஓனர்.
ரெண்டு பேரா மாமி? இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
TN 31 நம்பரில் இன்ஜின் தெளிவாக இருக்குது. மெயினாக இது கிலோமீட்டர் ஓடினது பார்த்தீங்கன்னா 90 என்னமோ ஓடி இருக்கும். 14 மாடல் இப்போ 90 ஓடி இருக்கிறது கம்மி தான். அதாவது மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா மீட்டரை குறைச்சிருக்கீங்க, மீட்டரை குறைச்சி. இப்போ நாங்கள் என்ன சொன்னாலுமே பொய் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். உண்மை சொன்னாலும் பொய் சொன்ன மாதிரி தான் இருக்கும். அப்படின்றப்ப நீங்கள் நேரில் வந்துருங்க. எதுக்கு நீங்கள் கண்டிஷன் பார்த்தா இன்ஜின் கண்டிஷன் பார்த்தாலே தெரிஞ்சிரும்ல. அதிக கிலோமீட்டர் ஓடினா ஆயில் கக்கி இருக்கும், இல்லை ஏதாச்சும் இன்ஜின் சவுண்டு மாதிரி இருக்கும். அந்த ஓட்டத்தில் தெரிஞ்சு தெரிஞ்சு இன்ஜின் சவுண்டு மாறும். அதனால நீங்கள் வந்து அதுக்கு தான் நேரில் பார்க்க சொல்கிறது. நீங்கள் ஃபோனில் எதையுமே பேச வேணாம். அட்ரஸ் மட்டும் கேளுங்க ஃபோன் பண்ணி. மற்ற டீட்டெயில்ஸ், ரேட்டுக்கு பேசுறது, ட்ரையல் பார்க்கறது, இன்ஜின் கண்டிஷன் பார்க்கறது, மெக்கானிக் இருந்தாங்கன்னா கையோட கூட்டு
<laughs>
எல்லாத்தையுமே நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதான் நாங்களும் ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஏன்னா நாங்கள் இத்தனை வண்டி எல்லாத்தையும் கஸ்டமர்கிட்ட நாங்கள் பார்த்து எடுப்போம். ஆனால் இன்டெப்த்தாக எல்லா வண்டியும் படுத்து உருண்டு இன்ஜினை ஓப்பன் பண்ணி அதெல்லாம் பண்ணி நாங்கள் வாங்க போகிறது இல்லை. அதனால உங்களை மாதிரி தான் நாங்களும் பார்த்து வாங்குவோம். அதனால ஒரு சில ரிஸ்க் இருந்தாலும் இருந்துக்கும். மோட்டர் லைனில் செகண்ட் ஹேண்ட் வண்டியில இருக்கும். அதனால நீங்கள் வந்து மெக்கானிக்கை வச்சு நல்லா தெளிவாக பார்த்தே கூட வாங்க, தப்பு இல்லை. சரி, 14 தான். இதுக்கு ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா சொல்கிறது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். ஃபினான்ஸ்னால இந்த வண்டிக்கு அவைலபிளாக இருக்குது. 13லேருந்தே கிடைக்குது ஃபினான்ஸ். அதனால இது 14 உங்களுக்கு ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து இது 14க்கு அடுத்தது என்ன மாடல் பார்த்தீங்கன்னா dost 2016 மாடல். இது வந்து இதுவும் 4 போல்ட்டு தான், அதுவும் 4 போல்ட்டு தான், அதுவும் 4 போல்ட்டு தான். 3 dost இருக்குது, நாலுமே 4 போல்ட்டு தான். dost strong variant, மூணுமே LS தான், LE கிடையாது, LS தான். பவர் ஸ்டேரிங் வச்சு 2 பட்டக்கட்டு வச்சு ஒரு சஸ்பென்சர் வச்சு 3 dost இருக்கு. இப்போ இந்த 16 கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா FC வந்து உங்களுக்கு வர 12ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சு இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான். மெயின் இதில் என்ன வண்டி, இந்த வண்டியில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
TN 58 Madurai நம்பரில் ஒரு 14 dost உங்களுக்கு எங்கேயுமே இப்போதைக்கு கிடைக்கிறது இல்லை.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்க வாங்க.
எல்லாமே வெளியூர் நம்பர்கள் தான். முதல்ல காமிச்சல ஒரு 14, அது 31 நம்பர். இது வந்து மதுரை நம்பரில் ஒரு 16 மாடல் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில். உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணிட்டு நேரில் வந்துருங்க.
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறுல நான் இடம் பிடிக்கிறேன்.
அண்ணே பஸ் வந்துருச்சுண்ணே, நிப்பாட்டியா?
போ போ போ, பஸ் நிப்பாட்டி ஏத்தி என்ன அசிங்கப்படுத்தாத போ.
அண்ணே கொஞ்சம் வழி விடுங்க அண்ணே.
ஏய் ஏய், ஓடுற பஸ்ல ஏற.
இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா சொல்கிறது. இது அதிகபட்ச விலை, அதிகபட்ச விலை, அதிகபட்ச விலை.
அப்பா அப்பா அப்பா.
3 தடவை எதுக்கு சொன்னேன்னா எல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் ரேட்டு கூட, ரேட்டு கூட, ரேட்டு கூட. நான் ஃபைனல் ரேட்டு சொல்லிடுறேன், அதே ரேட்டுக்கு நீங்கள் வந்து இங்கே அட்வான்ஸை போட்டுடணும். கண்டிஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா. அப்படி பண்ண முடியாது. ஏன்னா பேரம் பேசாமல் நம்ம வாங்கினதே கிடையாது, வாங்க முடியாது எங்கேயுமே. எல்லா பிசினஸ்லையுமே பேரம் பேசுவாங்க.
உன்னை எல்லாம் கொன்னியா
மேல கைய வச்ச வாயில பிளேடு வச்சிருக்கேன், துப்புன மூஞ்சி ரத்தகலமாயிடும்.
வாயில பிளேடா? போடா போடா.
அப்படின்றப்ப நான் ரேட்டு கூட தான் சொல்ல முடியும். அதனால நேரில் வந்துட்டு ரேட்டை பேசிக்குவாங்க. அடுத்த வண்டி வரண்டி தானா. இந்த வண்டி 2017 மாடலில் ஒரு மதுரை நம்பரு. உங்களுக்கு இப்போதைக்கு நம்ம சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் நிற்கிதுன்னு சொல்ல மாட்டேன், அது நிற்கிது ஒரு 3 மாசமா.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவரை மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
உங்களுக்கு ஏற்கனவே அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் மேலே இருக்குது. ஏன்டா 3 மாசமா விற்காம வச்சிருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டிக்குரிய ரேட்டு வந்து கஸ்டமருக்கு செட் ஆகலை நம்ம சொல்கிற ரேட்லாம். அதனால உங்களுக்கு நிற்க வச்சு எனக்கு விற்றுத்தாங்க, எனக்கு ரொம்ப லாஸ் ஆகுற மாதிரி ஆகுது. ஆனால் அவர் சொல்கிற மாதிரி கண்டிஷன் சுத்தமாக இருக்குது, ஆனால் ப்ரைஸ் மட்டும் ஒரு 10 ரூபா 20 ரூபா கூட, ஆனால் வண்டி தெளிவாக இருக்குது. அதனால நம்ம இதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாமல் இருக்குது. அதனால அவங்க கேட்குற ப்ரைஸில் நம்ம விற்று தரதுக்காக ஹோல்டு பண்ணி வச்சுருக்கோம். அதுக்குரிய ரேட்டு கரெக்டாக வந்துச்சுன்னா நம்ம விற்று கொடுத்துடலாம். இந்த 17க்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து உங்களுக்கு என் கட்சிக்காரர் அப்படின்ற மாதிரி சொல்லி
இங்கு நின்று கொண்டிருக்கும் எனது கட்சிக்காரர் முள்ளமன்றி முனியாண்டி.
எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் 1ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா போன வருஷம் 12ஆம் மாசமே முடிஞ்சு. அதனால என்ன பண்றோம், இதுக்கு இன்சூரன்ஸை ஒரு வருஷம் போட்டு கொடுத்துட்றோம். ரேட்டை சொல்ற அப்படின்னா இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற ரேட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபா சொல்றோம். நோட் பண்ணிட்டீங்களா? இந்த ரேட்டை வந்து எப்பயும் சொல்றதுதான், ஃபைனல் ரேட்டு கிடையாது. கஸ்டமர் இப்படிதான், என்கிட்ட பைசாவே இல்லை, ஃபுல் ஃபினான்ஸ் பண்ணி தரான்னு. இந்த வண்டிக்கு எல்லாம் இங்கே போட்ட எந்த வண்டிக்குமே ஃபுல் ஃபினான்ஸ்லாம் கிடைக்காது. டஃப் ஆயிலுக்கு மட்டும் தான் ஃபுல் ஃபினான்ஸ் கிடைக்கும். அது வந்து ஃபெயிலியர் மாடல்லாம் நம்ம எடுக்கிறது இல்லை. அதனால உங்களுக்கு இங்கே இருக்கிற வேல்யூவான வண்டிக்கு எல்லாத்துக்குமே 80,000 to 1,00,000 ரூபா தேவை. அதனால இவ்வளோ இருந்தால் போதுமா அவ்வளோ இருந்தால் போதுமா, ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க. அதனால உங்கள் ப்ரூஃபை வச்சு உங்களோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமரா ஏற்கனவே வண்டி உங்க கணக்கில் ஓடுதா அப்படின்றத பார்த்து தான் ஃபினான்ஸ்காரன் கொடுப்பான். இந்த உங்களோட ப்ரூஃபுகள் தான் கம்ப்யூட்டரில் மெயிலாக போக போகிறது. மும்பை டெல்லி ஹெட் குவார்டர்ஸ்க்கு போக போகுது. இங்கே இருக்க மதுரை ரெஃபரன்ஸு லோக்கல் ஃபினான்ஸ் வாங்குற மாதிரி ஆள் பழக்கத்தை வச்சு ஒன்றும்
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
கூட குறைய வாங்க முடியாது. அதனால ப்ரூஃபை கொண்டு நேரில் அட்வான்ஸோட வாங்க. உங்களுக்கு அதிகபட்ச ஃபினான்ஸ் பண்ணி தர வேண்டியது என்னோட பொறுப்பு. அடுத்து அந்த வண்டி வந்து ஆர்டிஓ வேலையில இருக்கு, அதனால தான் அதை காட்டாமல் இருக்கேன். சரியா, வேற எதுவும் நினச்சிக்க வேணாம். 19 மாடலு நம்ம பையன் தான்.
ஏங்க
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம். அந்த
டாடா ஏஸ் பார்த்தாச்சு, dost பார்த்தாச்சு. அடுத்து நான் சொன்ன ஆர்டர் படி Intra, Tata Intra V30.
Office போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு.
Intra V30 80% V30 தான் ஓடுது மதுரையில். மற்ற வண்டிலாம் எங்கே போகுதுன்னு தெரியல, குழி தோண்டி புதைச்சிட்டாங்களான்னு தெரியல. இந்த டாடா இன்ட்ரா V30 பார்த்தீங்கன்னா TN 64 Madurai number. இது பற்றின டீட்டெயில்ஸு கண்டிப்பான முறையில் சொல்ல முடியாது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2023, வெறும் 3900 தான் ஓடி இருக்கு கிலோமீட்டர். போன தூக்கி போட்டு உடைக்க போறாங்க.
சப்ளிங் ஆட்டம்னு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மேக்கட்டு. ஆகாசத்தை நான் பார்க்கிறேன் ராசாத்தி. இந்த வண்டிக்கு ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 40,340 கிலோமீட்டர் கம்மி தான். இல்லை, யாரும் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சூப்பராக போகுது, 10 வண்டி போகுது, 20 வண்டி போகுதுன்னுவாங்க. ரியாலிட்டி அப்படி கிடையாது. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு ஸ்டாக் வீடியோவோ இல்லை ஒரு வண்டியோட ஃபுல் வீடியோலையோ உங்களை வந்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிஷேக், Santhosh Auto Consulting, Villangudi, Madurai. நன்றி, வணக்கம்.